Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுகுர சனிபியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஒன்றாவது ராசி நெருப்பு ராசி, சரராசி, வேகமாய் செயல்படும் நெருப்பு ராசி தத்துவத்தில் உள்ளதுதான் இந்த மேசராசி. இங்குதான் காலபுருஷனுக்கு அணிந்திருக்கக்கூடிய யோகாதிபதியாக இருக்கும் சூரிய பகவான் அதி உச்சம் பெறும் ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு காலபுருஷனுக்கு ஒம்பது கூடிய குரு பகவான், அதாவது குரு பகவான் மேச ராசியில் உட்கார்ந்தால் அவர் உட்கார்ந்தபடி விசேஷ தலபார்வை ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு நல்ல அமானுஷ்யமான ஆற்றலும் அரசாங்க வழி ஆதாயமும் மிகப்பெரிய லட்சுமி கடாட்சியம் பெற்று சமுதாயத்தில் பேர் புகழ் பெற்ற பெரும் மதி மனிதராக மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராக வருவார். அந்த வகையில் அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாம் இடமான காலபுருஷனுக்கு சிம்மராசியை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளாலும் குடும்பத்தில் குதூகலங்கள் தினமும் நடக்கப் போகும். மேலும் அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும், புதவி யோகம் கொண்டு பதவி யோகம் கிட்டும். மேலும் ஏழாவது பார்வை துளாராசியை பார்க்கும் பொழுது நல்ல மனைவழி ஆதாயமும் நல்ல கூட்டாளிகளும் கிடைக்கப்பெறுவார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது லட்சுமி கடாட்சியம் பெற்று அவர்கள் செல்கின்றவர்கள் செல்வ பெருக்கும் செல்வாக்கும் கெடுத்து மிகவும் பிரசித்தி பெற்ற மனிதராக இந்த ஜாதகர் வலம் வருவார். அதே இந்த குரு பகவான் மேசராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் அதி உச்சம் பெற்று வரும் பொழுது ராசிக்கு நான்காம் இடம் என்ற விதியின்படி இது ஹம்ச யோகத்தில் அமையப்படுகிறது. அந்த ஹம்ச யோகத்தில் அமைந்தால் இந்த ஜாதகர் வேடுமனை சிரச்சத்தி யோகமும் மாளிகை போன்ற வீடுகளை கட்டக்கூடிய நேரமும் மிகப்பெரிய தேர் போன்ற விலையுறந்த கோடா கோடியான ரூபாய்க்கு வாகனத்தை வாங்கி அமைக்கக்கூடிய நேரமும் ஸ்திரச்சத்து யோகத்தையும் இந்த ஜாதகர் பூமியில் பெற்று விடுவார். அவர் இந்த கடகராசியில் உட்கார்ந்து கொண்டு யோகாதிபதி ராஜ யோகாதியாக இருக்கும் இந்த குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டாம் இட விருச்சிகமனையை பார்க்கும்பொழுது எதிர்பாராத புதையல் யோகமும் பணக்கார யோகமும் கிட்டும். பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது அரசியல் நிதர்சனமான பதவியும் அரசாங்க வழி வேலையும் இந்த ஜாதகருக்கு கிட்டும். இரண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது இவருக்கு எப்பொழுதுமே சுப செலவுகளும் தண்ணீர் வழி ஆதாயம், வெளிநாட்டு வழி ஆதாயங்களும் தனப்பெருக்கமும் பணப்பெருக்கமும் எப்பொழுதும் ஆயுள் நாள் முழுவதும் இவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் இதே குரு பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியில் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அவருடைய விசேஷ தனபார்வையை ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்று முப்பரிமாண யோகத்தை யோக ராஜயோகத்தை பார்க்கும் பொழுது ராஜயோகம் கிட்டும், பதவி யோகம் கிட்டும் இவர்களுக்கு. மேலும் இந்த பதினொன்றாம் இடத்தை லாபங்கள் பல வேலை கிடைக்கக்கூடிய நேரமும் ஏற்படும். அந்த சிம்மராசியில் உள்ள குரு இந்த மேஷராசியை பார்க்கும்பொழுது இந்த ஜாதகருக்கு பேரும் புகழும் செல்வாக்கை பெற்று பெரும் மதிப்பு மிக்கவராய் வலம் வருவார். மேலும் இந்த குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகமனையில் உட்கார்ந்து ஒன்பது குறியம் எட்டில் உட்கார்ந்தபோது அதீத தனயோகம் கிடைத்து அவருடைய விசேஷ தன பார்வை பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது யோகங்கள் பல படிகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது விருச்சிகத்திலிருந்து சுப செலவுகள் நடக்கக்கூடிய நேரங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் அவர் அவருடைய விசேஷ தனபார்வை இரண்டாம் இடத்தை தனப்பெருக்கமும் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது மிகவும் யோகங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் உள்ள குரு பகவான் இரண்டாம் இடம் ரெண்டாம் இடம் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய விசேஷ தன பார்வை இந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் ஒன்பது குறியவன குரு பகவான் தனுராசிலேயே ஆட்சி பெற்று அவருடைய விசேஷ தனவை ஒன்றாம் இடம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசி மிதுன ராசி சிம்மராசியை பார்க்கும் பொழுது புது பொலிவு பெற்று பொன்னாபரண யோகம் மண்ணாபரண யோகம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ஜாதகருக்கு கிட்டும். மேலும் இந்த குரு பகவானே பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் உட்கார்ந்து அவருடைய விசேஷ தன பார்வையை நான்காம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விசேஷங்களை பார்க்கும் பொழுது மாளிகை போன்ற வீடும் ஸ்திரச்சொத்து யோகமும் கடன் வழ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் வழக்கு வம்புகளால் தீரக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமும் அரசாங்க வழி ஆதாயமும் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது எண்ணிலடங்கா செல்வாக்கு யோகம் பெற்று இப்பூமியில் இந்த ஜாதகர் மிகப்பெரிய பணம் படைத்தவரா பெரும் புகழும் படைத்தவரா மிகப்பெரிய சாதுரி யோகம் பெற்றா வருவார். ஆக மொத்தத்தில் இந்த மேசராசிக்கு ஒன்பது கூடிய ராஜயோகாதிபதியாக குரு பகவான் மேசராசி கடகராசி சிம்மராசி விருச்சிக ராசி தனுராசி மீனராசி என்று சொல்ல இந்த இடங்களில் இருந்தால் பெரும்பணத்தை இந்த ஜாதகர் சம்பாதிக்கக்கூடிய காலங்கள் அமைந்து வெறும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் கோடா கோடியான பணத்தை இச்சாதகரை பூமியில் நிதர்சனமாக சம்பாதித்து என்பது நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.